ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நாங்கள் எங்கள் ஊருக்கு போயிருந்தப்ப எங்கள் ஊரில் ஊருக்குள்ளே வந்து கோயிலில் கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அந்த வீடியோவை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். எங்கள் பாப்பா அவங்க ரெண்டு பேரும் அந்த கும்பாபிஷேகம் கோயிலுக்கு நாங்கள் கிளம்புறப்ப தாவணி பாவாடை சட்டை வந்து போட்டு வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. அவங்க போட்டிருக்க ப்ளவுஸும் நான் தான் வந்து தச்சு அவங்களுக்கு வந்து நான் போட்டு விட்ருந்தேன். எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி எங்கள் பாப்பா அவங்கள தாவணி பாவாடை சட்டையில் பார்க்குறதுக்கு. உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா அப்படின்னு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இப்போ நாங்கள் எல்லாருமே வந்து கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். முன்னாடி வந்து எல்லோரும் போயிட்டாங்க. அப்புறம் மிச்சம் இருக்கிறவங்க எல்லாருமே பின்னாடி வந்து போயிட்டுருந்தோம். அங்கே வந்து கும்பம் கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு மந்திரம்லாம் ஓத ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் ரொம்ப அவசர அவசரமாக நாங்கள் வந்து போயிட்டுருந்தோம். இது வந்து போகிற வழியில், ஊருக்குள்ளே போகிற வழியில் இந்த பக்கம் அப்படி திரும்பினோன்னே அந்த கோயில் வந்துடும். ஏற்கனவே இந்த சைடு இன்னொரு கோயிலுக்கு நான் கும்பாபிஷேகம் வந்து நான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் போய் பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ஊருக்குள்ளே வந்துட்டு நாங்கள் வந்து கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். வரும்போது ஐயர்லாம் வந்து அந்த மந்திரம்லாம் சொல்லி ஓதிட்டு இருந்தாங்க. அப்புறம் கும்பம் வந்து தூக்கிட்டு அப்புறம் அபிஷேகம் பண்ணுறதுக்கு கிளம்பிடுவாங்க. கோவில் கும்பாபிஷேகத்துக்கு எங்கள் அத்தானும் ஒரு வாரம் காப்பு கட்டி விரதம் இருந்து இந்த கும்பம் வந்து ஏந்திட்டு வந்து அங்கே கும்பாபிஷேகம் பண்ணும்போது கொடுத்து கும்பாபிஷேகம் வந்து அன்றைக்கி பண்ணது எங்களுக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருந்துச்சு.
பக்ஷிராஜாய தீமஹ தத்புருஷாய வித்மஹ பக்ஷிராஜாய தீமஹ புருஷாய வித்மஹ பக்ஷிராஜாய தீமஹ தத்புருஷாய வித்மஹ பக்ஷிராஜாய தீமஹ தத்புருஷாய வித்மஹ பக்ஷிராஜாய தீமஹ வித்மஹ பக்ஷிராஜாய தீமஹ புருஷாய வித்மஹ பக்ஷிராஜாய தீமஹ தத்புருஷாய வித்மஹ பக்ஷிராஜாய தீமஹ தத்புருஷாய வித்மஹ பக்ஷிராஜாய தீமஹ. குரே போடுங்க, குரே போடுங்க. தத்புருஷாய வித்மஹ பக்ஷிராஜாய தீமஹ.
ஆயா.
சற்று ஆலயத்திற்குள்ளாக வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கோவிலுக்குள்ள வாங்க. இந்த காப்பு கட்டிய பக்தர்கள் எல்லாம் கொஞ்சம் கோவிலுக்குள்ள வாங்க. இப்ப சுவாமிக்கு கும்பிடுறது இந்த காப்பு கட்டினவங்க கீழே வந்துருங்க. கொஞ்சம் இந்த காப்பு கட்டிய அண்ணா நாதஸ்வரம் ரெண்டு நிமிஷம் போடுங்க. இந்த காப்பு கட்டிய பக்தர்கள் கொஞ்சம் கோவில் வீட்டுக்கு உள்ள வாங்க. அப்ப இந்த யாகசாலை யாரும் கலைச்சிடாம பாத்துக்கோங்கப்பா. யாகசாலை யாரும் கலைச்சிடாம, யாகசாலை யாரும் தொடாதீங்க. காப்பு கட்டிய பக்தர்கள் துர்கம் பிரச்சோதயாத்.
வாங்க. அக்கா அக்கா நல்லா இருக்கீங்களா? ஆ, நல்லா இருக்கேன்க்கா. ஆ, சதா. ஆஹா, ஹெச்டிஆர் ஈவினிங் பேசினேன். ஆ, ஆஹா, தெரியல. ஆ ஆ ஆ. பருந்து.
முக்கியமா அங்க.
கும்பாபிஷேகம் முடிஞ்சிட்டு இப்போ நாங்கள் சாமி கும்பிட கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். சாமி கும்பிட்டு முடித்தோடனே இந்த மாதிரி பிரசாத பை வந்து எல்லாத்துக்கும் வந்து கொடுப்பாங்க. இந்த பிரசாத பை வந்து நாங்களும் ஆயிரம் பை வந்து கோயிலுக்கு நாங்கள் அடித்து கொடுத்தோம். அந்த பை வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே இந்த மாதிரி துண்டு போட்டு மரியாதை வந்து கொடுத்தாங்க. எல்லாருக்குமே கொடுத்தாங்க. அந்த வீட்டில் பிறந்த பசங்களுக்கு இந்த மாதிரி வந்து மரியாதை வந்து செய்வாங்க. அது மாதிரி தான் எல்லாத்துக்கும் வந்து செஞ்சாங்க. இது ஒரு வழக்கம் எங்கள் ஊரில் வந்து. ஒவ்வொரு கோயில்லையுமே இந்த மாதிரி கும்பாபிஷேகம் நடக்கும்போது ரொம்ப வந்து எங்கள் ஊரில் வந்து திருவிழா வந்து நடக்காது. அங்கங்கே இருக்கிற இந்த மாதிரி சின்ன சின்ன கோயில்களில் கும்பாபிஷேகம், அப்புறம் ஒவ்வொரு வருஷமும் அவங்க வந்து சாமி கும்பிடுவாங்க. பெரிய திருவிழா அப்படின்னு வந்து எங்கள் ஊரில் வந்து எதுவுமே வந்து இல்லை. அது மாதிரி சிவராத்திரி வந்துச்சுன்னா கோயிலில் வந்து கும்மி கொட்டி அங்கேயும் வந்து திருவிழா வந்து நடக்கும். அப்புறம் மலை கோயிலில் கார்த்திகை, அப்புறம் பங்குனி உத்திரம் இந்த மாதிரி வந்து நடக்கும். பொங்கல் பண்டிகையில் விளையாட்டு போட்டி இதுதான் நடக்கும். இந்த மாதிரி வந்து எங்கள் ஊரில் வந்து செலிப்ரேட் வந்து பண்ணுவாங்க. இப்போ நாங்கள் வந்து அடித்த பையை வந்து அதுக்குள்ளே என்னென்ன போட்டிருப்பாங்க அப்படின்னா வெத்தலை, பாக்கு, அப்புறம் வாழைப்பழம், தேங்காய், விபூதி, குங்குமம் இந்த மாதிரி வந்து போட்டு கொடுப்பாங்க. அப்படி வந்து அன்றைக்கி வந்து எல்லாத்துக்கும் வந்து போட்டு கொடுத்தாங்க. அந்த பை நாங்கள் அடித்த பை நல்லா இருந்துச்சு. அது மாதிரி ஊரில் இருக்கிறவங்க அவங்களும் வந்து பை வந்து அடிச்சிருந்தாங்க. இந்த பை தான் நாங்கள் வந்து அடித்து கொடுத்தோம் கோயிலுக்கு. இந்த போட்டிருக்காங்க பாருங்கள். நான் தெளிவாக வந்து நான் காமிக்கிறேன். எங்கள் வீட்டில் இருக்கவங்க பேரெலாம் போட்டு இந்த மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. பந்தி வந்து எங்கள் வீட்டு வாசலில் வந்து நடந்துச்சு. எப்படின்னா பெரிய பெரிய வீடாக இருக்கும் நாங்கள் இருக்கிற இடத்துல. இங்கிட்டு ஒரு வீடு, அப்புறம் இந்த ஆப்போசிட்டில் ஒரு வீடு, அடுத்து எங்கள் வீடு இருக்கும். நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி நிறையா படங்கள் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க வீட்லேயும் எடுத்திருப்பாங்க, எங்கள் வீட்லேயும் வந்து எடுத்திருப்பாங்க. பெரிய வீட்டு பண்ணைக்காரன் படம்லாம் வந்து இந்த வீட்டில் வந்து எடுத்திருப்பாங்க. இது இந்த ஓடு மாதிரி இருக்குல்ல, அது வந்து எங்கள் வீடு, அது வந்து அந்த பெரிய வீட்டு பண்ணைக்காரன். அப்புறம்
கொடி வீரன் படமும் அங்கே வந்து எடுத்தாங்க.
இது வந்து எங்கள் வீடு. இன்னும் கொஞ்சம் வேலை வந்து இருக்குது, நிறையா வேலை நடக்க வேண்டியது இருக்குது. அந்த வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து சாமி வந்து கும்பிடுவோம். இடிஞ்சு போகிற மாதிரி இருந்த வீடை வந்து நாங்கள் வந்து இந்த மாதிரி வேலை பார்த்து கொஞ்சம் நிப்பாட்டி வச்சுட்டோம். இன்னும் சின்ன சின்ன வேலைகள் நிறையா இருக்குது. அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து சாமி கும்பிடுவோம். எங்கள் வீட்டு வாசல்லே வந்து இந்த மாதிரி பந்தல் போட்டு பந்தி வந்து வச்சுருந்தாங்க அன்றைக்கி. நாங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து சாப்பிட வந்து போனோம். எங்கள் அக்கா வந்து எங்கள் பெரியம்மாவை கூட்டிகிட்டு போய் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு வந்து இப்போ வந்து அவங்க வந்து ஐஸ்கிரீம் வந்து சாப்பிட்டாங்க. எங்கள் பெரியம்மாவை கூப்பிட்டு நான் வந்து பேசினேன். எங்கள் பெரியம்மா வந்து நிறையா எங்களுக்கு ரொம்ப ருசியாக சமைச்சி போ போடுவாங்க. அவங்க கையால் நாங்கள் நிறையா சாப்பிட்ருக்குறோம். அதோட இப்போ வந்து அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. சின்ன குழந்த மாதிரி இப்போ வந்து அவங்க இருக்கிறாங்க. அவங்களால எந்த வேலையுமே செய்ய முடியாது. இதுதான் எங்கள் வீடு பாருங்கள். இந்த பக்கம் இருந்து பின்பக்கம் வரைக்கும் நல்லா பெரிய வீடு, அவ்வளோ பெரிய வீடாக இருக்கும். நாங்கள் வந்து அதை வந்து ரொம்ப வந்து ஒரு கஷ்டப்பட்டு அதை வந்து நிப்பாட்டி வைக்கணும் அப்படின்னு நாங்கள் வந்து சின்ன சின்ன வேலையாக நாங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த இடம் வந்து எங்கள் தாத்தாவோட பங்கு. நாலு தாத்தா வந்து இருந்திருக்கிறாங்க. அவங்களோட அவங்களோட வாரிசுகளுக்கு ஒவ்வொரு பங்காக அந்த காலத்தில் வந்து பிரித்து விட்டுருக்குறாங்க. இது வந்து எங்கள் தாத்தாவோட பங்கு. அந்த உள்ளே இருக்க ஹாலையே பாருங்கள், எவ்வளோ பெரிய ஹால் பாருங்கள். இவ்வளோ பெரிய வீடு, நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நாங்கள் சின்ன வயசில் வந்து விளையாடுவோம். மாடியில் போய் நெல் காய போடுறது இந்த மாதிரிலாம் வந்து நாங்கள் வந்திருக்குறோம். அப்புறம் உள்ளே போயிட்டு நான் இப்போ வந்து சாமி கும்பிட போகிறேன். இதுதான் வந்து சாமி ரூமு. நாங்கள் வந்து பாருங்கள், எங்கள் சாமி கும்பிட்ற வீடியோ வந்து நான் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அன்னைக்கு வந்து விடிய விடிய வந்து நல்லா நாங்கள் வந்து சாமி கும்பிடுவோம், குலசாமி வந்து கும்பிடுவோம். இந்த ரூம் தான் வந்து எங்களோட சாமி ரூமு. இப்போ வந்து இது வந்து ஒரு மாமா, அவங்க காலில் விழுந்து நான் வந்து இப்போ வந்து துண்ணூறு வாங்கிட்டு அதுக்கப்புறம் எங்கள் அத்தானும் வந்து அவங்ககிட்ட வந்து துண்ணூறு வந்து வாங்கினாங்க. இவங்க தான் வந்து பூஜை வந்து செய்வாங்க. நாங்கள் வந்து எல்லாருமா சேர்ந்து குடும்பத்தோடு வந்து எல்லாருமே வந்து இந்த சாமி கும்பிட்றதுல வந்து கலந்துக்கிடுவோம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரொம்ப வருஷம் ஆச்சு, பதினோரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு நாங்கள் சாமி கும்பிட்டு. வீடு வந்து இந்த மாதிரி இருக்குன்ட்டு இப்போ வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சாமி கும்பிட்லாம் அப்படின்னு வந்து நாங்கள் வந்து பேசி வச்சுருக்குறோம். எல்லாருமா சேர்ந்து பேசி வச்சுருக்குறோம். இது வந்து ஒரு தாத்தாவோட பங்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரூம் வந்து அந்த காலத்தில் வந்து பிரித்து விட்ருக்குறாங்க. இது வந்து நல்லா பெரிய ஹாலாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்ல காத்தோட்டமாக இருக்கும். ஒரு ஃபேன் கூட நாங்கள் போடாமல் தான் நாங்கள் வந்து அங்கே வந்து உட்காந்துருந்தோம். அந்த காலத்தில் நிறையா ஜன்னல் வச்சு அந்த வீடு வந்து கட்டியிருப்பாங்க. அதை வந்து எப்படி இடிய போடுறதுக்கு வந்து மனசு வரும் சொல்லுங்கள். அதனால தான் நாங்கள் வந்து ரொம்ப பார்த்து பார்த்து அதை வந்து நாங்கள் திரும்பி வந்து பராமரித்து அதை வந்து நாங்கள் வேலை பார்த்துட்ருக்கோம் அந்த வீட்டை. இப்போ நினச்சாலும் இந்த மாதிரி வீடெலாம் நம்மளால் கட்டவே முடியாது. சின்ன வீடு கட்டுறதுக்கே ரொம்ப நம்ம வந்து கஷ்டப்பட்டுட்ருக்குறோம். இந்த இடமும் எங்கள் தாத்தாவோட பங்கு தான். இது வந்து இன்னொரு பங்கு. இந்த மாதிரி அப்போ வந்து பிரித்து கொடுத்துருக்குறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இடம் வந்து அவங்கவுங்க பசங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்குறாங்க. இது வந்து கொல்லை பக்கம் பாருங்கள். நான் முன்னாடி சொன்ன மாதிரி முன் தெருவுலேருந்து பின்னாடி இருக்க அந்த தெரு வரைக்கும் நம்ம வீடு வந்து நீளமாக இருக்கும். நாங்கள் இந்த சைடெலாம் வந்து சின்ன பிள்ளையில நாங்கள் வந்து விளாண்டுருக்குறோம். இந்த இடத்துல ஒரு பெரிய விசிறிக்காய் மரம் நிற்கும். அந்த மரத்தடியில் நிறையா விசிறிக்காய் வந்து விழுந்து கிடக்கும். நாங்கள் எடுத்து அந்த பருப்பெல்லாம் எடுத்து நாங்கள் வந்து சாப்பிடுவோம். அம்மி, உரல், திருகை எல்லாத்தையும் இப்போ வேஸ்ட்டாக வெளியே தூக்கி போட்டாங்க. நாங்கள் வந்து அவ்வளோ தூரம் எங்கள் ஆச்சி அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணதை நாங்கள் வந்து பார்த்துருக்குறோம். இப்போ அது எல்லாமே வேஸ்ட்டாக வெளியே போட்டாங்க. அப்புறம் இந்த லெஃப்ட் சைடும் வந்து இங்கிட்டு ஒரு ரூம் இருக்கும், அந்த சைடு ஒரு ரூம் இருக்கும். இந்த மாதிரி நாலு தாத்தாவுக்கு நாலு ரூம் வந்து அந்த காலத்தில் பிரித்து விட்ருப்பாங்க. ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப அறுக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். எங்கள் வீடை வந்து உங்கள்கிட்ட நான் காமிக்கணும் அப்படின்னு தான் நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து மாடிப்படி போகிற இடம். இந்த இது வந்து மேலே மாடியில் மாடிக்கு போகிற இடம். அது அதுவும் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நாங்கள் சின்ன பிள்ளையில போவோம். அந்த இடத்துல வந்து கைப்பிடி இல்லாமல் இருக்கும். மாடி படி ஏறுற இடத்துல பயந்துகிட்டே வந்து நாங்கள் வந்து மேலே வந்து ஏறுவோம்.
இப்போ வந்து நினைக்கும் போது அதை பார்த்தா சிரிப்பு தான் வரும். ஆனால் இப்போ வந்து எங்கள் பாப்பாக்க சின்ன குழந்தைகள்லாம் ஏறுறதுக்கு கொஞ்சம் வந்து பயப்படுவாங்க. நாங்கள் வந்து அப்படி தான் பயந்துகிட்டே ஏறி போவோம். எங்கள் சித்தி வந்து நெல் காய போடுவாங்க. அப்புறம் செவ்வாய்க்கிழம சாமியெல்லாம் கும்பிட்டோம்னா ஆம்பளைங்களுக்கு தெரியாமல் வந்து சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கெலாம் வந்து எங்கள் சித்தி வந்து மாடிக்கு வந்து கூட்டிகிட்டு போய் எங்களையெல்லாம் சாப்பிட விடுவாங்க. என்னைய எங்கள் அக்கா அவங்களெல்லாம் சாப்பிட விடுவாங்க. அதெல்லாம் நினச்சி பார்த்தா ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த காலம் வந்து திருப்பி வந்து நமக்கு கிடைக்குமா அப்படின்னு வந்து ஏங்குற அளவுக்கு நம்ம வந்து இருப்போம். நீங்கள் அப்படி வந்து சின்ன வயசில் நடந்ததெல்லாம் நினச்சி பார்ப்பீங்களா? உங்களுக்கு அந்த மாதிரி நடந்திருக்கான்னு வந்து என்கிட்ட வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே வந்து கும்பாபிஷேகத்துக்கு வந்து வந்திருந்தாங்க. எல்லோரும் சேர்ந்து கொஞ்ச நேரம் ஜாலியாக எங்கள் திண்ணையில் உட்காந்து நல்லா பேசியிருந்தோம். பாருங்கள், மேலே ஒரு திண்ணை இருக்கும், கீழே ஒரு திண்ணை இருக்கும். இந்த மாதிரி வந்து ஜாலியாக உட்காந்து நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். எங்கள் வாசல்லே தான் பந்தி நடக்குதா, சரி நம்ம மெதுவாகவே நம்ம போய்க்கலாம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணி போனோம். இதில் பாருங்கள், ரெண்டு பேரும் வெயிலில் உட்காந்து சாப்பாட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் எல்லாருமே அப்படி தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். சும்மா காமெடிக்காக சொன்னேன். இப்போ வந்து சாப்பிட வந்துட்டோம். சாப்பாடு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நிறையா சமைச்சிருந்தாங்க. அதுலேயும் நம்ம பந்தியில் வந்து இந்த வாழை இலை போட்டு சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் சும்மாவே விரதம் வீட்டில், அப்புறம் விசேஷ நாள்களில் இலை வாங்கினாலும் நான் ஒரு இலை கூட வேஸ்ட் பண்ணாமல் அந்த இலைய நான் தீர்ற வரைக்கும் நான் அதில் சாப்பாடு போட்டு நான் சாப்பிடுவேன். அது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த மாதிரி நம்ம கிராமத்துகள்லேயும் இந்த மாதிரி நம்ம ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துருக்கும் போது வாழை இலை போட்டு அதில் வந்து நம்ம சாப்பாடு சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கெல்லாம் அது மாதிரி பிடிக்குமான்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். சாம்பார், ரசம், அப்புறம் உருளைக்கிழங்கு அந்த மாதிரிலாம் வந்து வச்சுருந்தாங்க. சேனக்கிழங்கு, அப்புறம் பருப்பு கூட்டு ஒன்று வச்சுருந்தாங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த கூட்டு தான் அதுவும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சாப்பாடு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் வந்து எல்லாருமே வந்து சேர்ந்து வந்து நாங்கள் அன்றைக்கி வந்து உட்காரல. எல்லாருமே தனித்தனியாக வந்து பிரிஞ்சு தான் உட்காந்துருந்தோம். ஏன்னா கிடைக்கிற இடத்துல நம்ம வந்து உட்காந்து சாப்பிட்றணும் அப்படின்ட்டு வந்து நாங்கள் வந்து அன்றைக்கி வந்து எல்லாருமே தனித்தனியாக உட்கார ஆரம்பிச்சிட்டோம். ஒவ்வொரு இடத்துல வந்து நாங்கள் சேர்ந்தே வெயிட் பண்ணி நம்ம உட்காருவோம்ல. இப்போ திருவிழா அப்படிங்கிறம்போது நம்ம வந்து அதெல்லாம் எதிர்பார்க்காம நம்ம வந்து கிடைச்ச இடத்துல உட்காந்து சாப்பிடணும்னு நாங்கள்லாம் உட்காந்துட்டோம். இந்த பை தான் பாருங்கள், நோட்டக்காரர் கூட்டம் அப்படின்னு போட்டு மாமா மூணு பேர், அப்புறம் எங்கள் அத்தை, அப்புறம் ரமேஷ், ராஜேஷ், ராஜகுமார், அவங்க பேர்லாம் ஆர்ஆர்ஆர் பிரதர்ஸ் அப்படின்னு போட்டு, அப்புறம் கோயில் அந்த கும்பாபிஷேகத்தையும் போட்டு நாங்கள் வந்து பை அடித்து கொடுத்துருந்தோம். பை நல்லா அழுத்தமாக நல்லா இருந்துச்சு. இந்த பாருங்கள், உள்ளே வந்து இந்த மாதிரி பிரசாதம், வாழைப்பழம், தேங்காய், அப்புறம் விபூதி, வெத்தலை பாக்கெலாம் வந்து வச்சு கொடுப்போம். இப்படி தான் வந்து அன்றைக்கி வந்து கொடுத்துருந்தாங்க. இது வந்து ஊரில் வந்து அவங்க வந்து அடித்த பை. அதில் வந்து பாருங்கள், வெத்தலை பாக்கு இது எல்லாத்தையுமே நான் வந்து பிரித்து தனித்தனியாக எடுத்து வச்சிட்டேன். நம்ம பையிலே உள்ளே போட்டு வச்சிட்டோம்னா அது வந்து வேஸ்ட்டாக போயிடும் அப்படிங்கிறனால எல்லாத்தையுமே தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு, அப்புறம் எங்கள் சித்திகிட்ட வந்து நான் வந்து தேங்காயை பூரா கொடுத்துட்டேன். தேங்காயை நம்ம அப்படியே வச்சிட்டோம்னா அந்த விபூதி வாசனை அப்புறம் ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஆயிரும். அதனால் எங்கள் சித்தி வந்து தனித்தனியாக சில்லு எடுத்து தர சொன்னேன். அவங்க வந்து ஒவ்வொன்றா வந்து எங்களுக்கு வந்து எடுத்து கொடுத்தாங்க. இப்படித்தான் எங்கள் ஊர் திருவிழாவில் நாங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி அன்றைக்கி வந்து நாங்கள் இருந்தோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் போர் அடிக்காமல் இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது வரைக்கும் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ramjo samaiyalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.